ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்ப ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் உள்ளதால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இப்பொழுது பார்க்கலாம். இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம்: சூரியன் மீன ராசியில், செவ்வாய் கும்பராசி, புதன் மீன ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் கும்பராசி, சனி கும்பராசி, ராகு மீனராசி, கேது கன்னிராசி. கடகம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து இருப்பதால் வியாபார இடங்களில் இன்முகத்தோடு நடந்து கொள்வது நல்லது. தொழில்துறைகள் ஏற்ற இறக்கமாகவே உங்களுக்கு காணப்படும். மனதை தளர விடாதீர்கள். சந்திரனின் நகர்வுகளால் சில நன்மையான காரியங்கள் நடக்கப் போகின்றன. நீண்ட காலமாக வரவேண்டிய தொகை இப்பொழுது கைக்கு வந்து சேரும். செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருப்பதால் போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையாது. ரியல் எஸ்டேட் தொழில் சூடு பிடிக்கும். மனைவியை மகிழ்ச்சிப்படுத்த படாத பாடுபடுவீர்கள். புதன் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் தள்ளி போன திருமண வைபவத்தை சொல்லி வைத்த மாதிரி நெகிழ்த்துவீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு சிறப்பான லாபத்தை கொடுக்கும். குரு பத்தாம் வீட்டில் இருப்பதால் மனம் கசந்து போன உறவுகளை ஒன்று சேர்ப்பீர்கள். குழந்தை பாக்கியம் வேண்டி ஏங்கியவர்களுக்கு நல்ல செய்தி இப்பொழுது கிடைக்கும். சுக்கிரன் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பார். அதனால் மனம் குளிர பேசி வியாபாரத்தை வெற்றிகரமாக நடத்துவீர்கள். மனதுக்கு பிடித்த நபரிடம் காதலை வெளிப்படுத்துவீர்கள். சனி எட்டாம் வீட்டில் இருப்பதால் குதர்த்தகமாக பேசி குடும்ப அமைதியை கெடுத்து விடாதீர்கள். மனைவியால் வீண் செலவுகள் உண்டாகும். ராகு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் தைரியமாக ஆன்லைன் வர்த்தகங்களில் ஈடுபடலாம். கேது மூன்றாம் வீட்டில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.